அன்பான உறவுகளே, நலமாக இருக்கீங்களா? நீங்கள் நலமாக இருப்பதற்கும் வளமாக வாழ்வதற்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக 16 பேர், 20 பேர் இப்படி நிறைய மக்கள் ஒரே குடும்பமாக வசிப்பாங்க. வயதான பெரியவர்கள் இருப்பாங்க. அவங்க பேரம்பேத்திகளை பார்த்துக்குவாங்க. பெண்கள் முழுமையாக வீட்டு வேலைகளை நிறைய செய்வாங்க. ஆண்களுக்கு உதவியாகவும் நிறைய விவசாயத்தில் ஈடுபடுவாங்க. ஆண்களும் அதே மாதிரி அதிகாலையில் எழுந்து விவசாய வேலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பிற வேலைகளாக இருந்தாலும் வெளியில் போவாங்க. திரும்ப மாலை நேரங்கள் சீக்கிரமே வந்துட்டு பெரியவங்க நிறைய கதை சொல்லுவாங்க, அவங்களுடைய அனுபவங்கள், அதை எல்லாரும் உட்காந்து கேட்பாங்க. இப்போ தொடர்ந்து வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பெரிதாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் மறந்து போகும். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகிட்டே இருக்குது. இப்போ வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் இல்லை வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் நம்ம ஒரு கருத்து சொல்கிறோம், அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. நாம் எதிர்பார்க்குறத செய்ய மாட்டேங்கிறாங்க. நல்ல விஷயங்களை நாம் சொல்லும்போது அதை முழு மனதோடு புரிந்து கொள்ள மறுக்கிறாங்க. அப்போ நமக்கும் அவங்களுக்கும் இடையில் ஒரு இடைவெளி ஏற்படுது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ரொம்ப அகங்காரம் பிடிச்ச ஆளாக இருக்கார், ஒரே மண்டகரவமாக இருக்கா, தனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி நம்மளை மட்டம் தட்டுறான் அப்படின்னு நாம் அவரை சில குறைகள்லாம் கண்டுபிடித்து அதை பெருசாக பார்ப்போம். ஏன்னா நமக்கு உடன்பாடு இல்லை, நாம் சொல்கிற விஷயங்களுக்கு மதிப்பு இல்லை, ஒரு அங்கீகாரம் இல்லை. அதே நேரத்தில் நம்மை பற்றியும் அவங்க ஏதாவது நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? ஏன்னா எப்பவுமே ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் என்ன விஷயங்களையெல்லாம் அவங்கள நினச்சி யோசிச்சுட்டு இருக்கோமோ அதே மாதிரி வேறு சில விஷயங்களையும் அவங்க நினச்சிட்டு இருக்கலாம். அப்போ இந்த இடைவெளி அதிகமாகும்போது பார்த்திங்கன்னா புரிதல் இல்லாமல் போகும். நம்மளை பற்றி புரிஞ்சிக்கலைன்னா என்ன ஆகும், எதை சொன்னாலும் அவன் கிடக்கிறான், அவன் சொல்கிறதெல்லாம் கேட்காத அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ யாருக்கு புரிதல் அதிகமாக இருக்கும்னு பாருங்கள். நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், நமக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க ரொம்ப அன்பாக சொல்லுவாங்க, பரவாயில்ல, நல்லா பண்ணிகிட்ருக்க, தொடர்ந்து செய். அதே நேரத்தில் நம்ம முடியாமல் இருக்கிறோம், இல்லை நமக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா உனக்கு எதாவது வேணுமா, நான் வாங்கி தரேன், எங்கேயா கூட போகணுமா, நான் வரேன், ஆறுதலாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நம்ம ஏதாவது சின்ன தவறுகள் செய்தோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், அடுத்ததை சரி பண்ணிக்கலாம், விடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தவறு செய்கிற போது நம்மை தட்டி கொடுத்து பரவாயில்ல, இன்னொரு சான்ஸில் நம்ம நல்லா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட யாராவது சண்டைக்கு வராங்க அப்படின்னா தட்டி கேட்பதற்கும் அவங்க தயாராக இருப்பாங்க. அப்போ நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க நமக்கு அன்பாக இருப்பாங்க, ஆறுதலாக இருப்பாங்க, உற்சாகப்படுத்துவாங்க. உனக்கு நல்ல திறமை இருக்குது, இன்னும் நீ நல்லா பண்ண முடியும், இன்னும் நல்லா சீக்கிரமாக நீ பெரிய ஆள் ஆயிடுவ அப்படின்னு உற்சாகப்படுத்துவாங்க, ஊக்கப்படுத்துவாங்க. இந்த செயல்களையெல்லாம் செய்யும்போது நமக்கு உண்மையிலேயே அவங்க மேலே நெருக்கம் அதிகமாயிரும். அப்போ அவங்க செய்கிற சின்ன சின்ன தவறுகளை கூட இல்லை ஏதாவது காரணம் இருக்கும், இல்லைன்னா அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினைப்போம். பார்த்தீங்களா? இந்த செஸ் விளையாட்டை எடுத்து பாருங்களேன். நாம் விளையாடும் போது எதிராளி என்ன காய்களை நகர்த்துவார் அப்படின்னு முன்கூட்டியே யோசித்து அதுக்கு தயாராக ஒரு காய் வச்சுருப்போம். இப்போ நம்ம காயை அவங்க பதிலுக்கு மூவ் பண்ணும்போது இன்னும் ரெண்டு அட்வான்ஸ் மூவ் பண்ணுவாங்க. அப்போ அது மாதிரி ஒருவர் ஒரு காரியத்தை செய்கிற போது இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே ஏதாவது ஒரு சமாதானம் நமக்கு கிடைக்கும். அப்படி அந்த விஷயங்களை நாம் ஆழ்ந்து பார்க்காம இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. ஏன்னா மனிதன் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க தான். திடீர்னு ஒரு விஷயத்தை வேகமாக பேசிட்டு, ஐயோ அப்படி பேசிடக்கூடாதே, நான் தப்பு பண்ணிட்டேனே, இன்னும் கொஞ்சம் சரியாக நம்ம யோசித்து பேசியிருக்கலாமே, நம்மை நாமே சில நேரங்களில் குறை கண்டுபிடிப்போம். இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, இப்படி பேசியிருக்கக்கூடாது, அவங்க கேட்டாங்க நம்ம கொடுத்துருக்கலாம், இப்போ கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்ருக்கோம். நிறைய பேர் பாருங்களேன், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது எதாவது கேட்பாங்க, அப்போ கொடுக்க மாட்டோம். போனதுக்கப்புறம் ஐயோ கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு நமக்கு இந்த மனம் என்ன பண்ணும், ரெண்டு பக்கமும் திரும்பி திரும்பி யோசிக்கும். அப்போ நிறைய இந்த கூட்டு குடும்பங்களை வசிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒரு குறையை கண்டுபிடிச்சிட்டே இருந்தோம்னா நமக்கு எண்ணிக்கை பெரிதளவாக இருக்காது. இதே ஒரு திருமண விசேஷம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆள் ஆளுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ பெரியவங்க இருக்காங்க, இவ்வளோ குழந்தைகள் இருக்கிறாங்க, இவ்வளோ பெண்களும் ஆண்களும் இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தில் நாம் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், அது மாதிரி ஒரு இயங்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ எல்லாருமே எல்லா விஷயங்களும் இருக்கத்தான் செய்யும், ஆனால் அவங்க அதை பெரிதுபடுத்தாமல் இருக்கிறாங்க. அதுதான் இங்கே முக்கியம். இந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு கதை சொன்னோம்னா உங்களுக்கு உங்களுக்கே அந்த விஷயங்கள் புரியும். கபீர்தாசர் பார்க்கறதுக்கு ஒரு வயதான மனிதர் வந்தார்.
அப்போது பெரும்பாலுமே கபீர்தாசர் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தால் பார்க்க வருவாங்க, சொல்லுவாங்க. அவர் நேரடியாக வந்து எந்த விதமான அறிவுரையும் சொல்ல மாட்டார். ஆனால் அவர் செய்கிற அந்த செயல்கள் அவர்கிட்ட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனாலே ஒரு திருப்தி, ஒரு நிறைவு வரும். அப்போது அந்த மாதிரி நேரத்தில் ஒரு மதிய வேளையில் வந்திருக்காங்க. இப்போ பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் ரொம்ப முகம் வாட்டமாக இருக்குது, ஏதோ ஒரு சொல்ல முடியாத சோகம் அழுத்திக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது, உட்காருங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ வந்தவர் சொல்கிறாரு, ஆமாங்க ஐயா, எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது, எப்படி சொல்கிறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன், நீங்களே கேட்டுட்டீங்க. என் மனைவி பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறா, சம்மந்தமே இல்லாமல் கோவப்படுறா, எதை சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா, ரெண்டு பேருக்கு இடையில அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குது, இதை பார்த்து பிள்ளைகளும் ரொம்ப சங்கடப்படுறாங்க, இவ்வளோ வயசாகிட்டு இன்னும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலைங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சரி உட்காருங்க, கொஞ்ச நேரம் யோசித்து நான் பதில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பார்வை பார்க்குறாரு. அப்போது அவர் வந்து ஒரு பெரிய நூல் கண்டு எடுத்து அதில் சிக்கல்களெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ உள்ள மனைவியை பார்த்து கூப்பிட்டு விளக்கு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மனைவி என்னடா பட்ட பகலில் இவ்வளோ வெளிச்சம் இருக்குது, எதுக்கு விளக்கு கேட்குறாரு அப்படின்னு நினைக்காம அந்த விளக்கை எடுத்து வந்து நல்லா திரிய தூண்டி பற்ற வச்சுட்டு பக்கத்தில் வச்சுட்டு போகிறாங்க. இதை பார்த்த அந்த மனிதருக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது, ஏன்னா இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது, இப்போ எதுக்கு ஒரு விளக்கு கேட்டார், அந்த அம்மாவும் ஒன்றுமே சொல்லாமல் அந்த விளக்கை கொண்டு வந்து வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து ரொம்ப நீங்கள் வந்து களைப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு கொஞ்சம் பால் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா உள்ளே இருந்து ரெண்டு பேருக்குமே ரெண்டு டம்ளரில் பால் கொண்டு வராங்க. அவருக்கு ஒன்றும் கபீர்தாசருக்கு ஒன்றும் கொடுக்குறாங்க. வாங்கி குடித்தவருக்கு அப்படியே முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுளிக்கிறார். ஏன்னா அதில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பை போட்டு கொண்டு வந்திருக்காங்க, அந்த அம்மா தெரியாமல் கொண்டு வந்துட்டாங்க போல இருக்குது. ஆனால் கபீர்தாசர் முகத்தில் எந்த விதமான சலனமும் இல்லை. அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக அப்படியே சிரிச்சுட்டே குடிச்சிட்டு இருக்காரு. உடனே பார்க்கும்போது சொல்கிறாரு, உங்களுக்கு இருக்கிறது தான் எனக்கும் இருக்குது, எனக்கு வந்து வேறு விதமாக கொண்டு வரப்படவில்லை அப்படின்றாரு. உடனே அந்த அம்மா உள்ளேருந்து கேட்குறாங்க, சர்க்கரை போதுமா இல்லைன்னு கொஞ்சம் போடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதை பார்த்துக்கிட்டு இருந்தவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வெளிச்சம் அதிகமாக இருக்குது, இவர் விளக்கு வேணும்னு கேட்குறாரு, அந்த அம்மா விளக்கை வந்து ஏன் எதுக்குன்னு கேட்காம வச்சுட்டு போகிறாங்க. பாலில் வந்து சர்க்கரைக்கு பதிலாக உப்பை கொண்டு வந்திருக்கிறாங்க, இது ஒன்றுமே சொல்லாமல் ஒரு பாட்டு குடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு முகத்தை பார்க்குறாரு. அப்போ கபீர்தாசர் சொல்கிறாரு, எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு மனக்குறை இருக்க தான் செய்யும், ஆனால் அதை வந்து நம்ம பெருசுபடுத்தினோம்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் போயிடும்.
அதை அனுசரித்து கடந்து போனீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய சொர்க்கம் நமக்காக காத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு, இல்லைங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன், நமக்கு எது இருக்குதோ அதை பெருமையாக நினைக்கணும், எது தவறுதலாக செஞ்சிட்டாங்களோ அதை நம்ம பொருட்படுத்தக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு சந்தோஷங்கன்னு கிளம்பி போகிறார். இப்போ வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏதோ ஒரு நேரத்தில் தப்பு செய்கிறது இயல்பு தான். சொல்லுவாங்க, தவறு செய்வது மனித இயல்பு அப்படின்னு. அடுத்து சொல்லுவாங்க, அதை திருத்திக் கொள்வது மனித தன்மைன்னு. இப்போ தவறு செய்கிறவங்க ஏதோ ஒரு உணர்ச்சி மிகுதியிலையோ இல்லை ஒரு பதாட்டத்திலையோ செஞ்சுருக்கலாம். ஆனால் அவங்க வந்து அதை உணர்ந்து மறுபடியும் செய்யாமல் இருப்பதற்கான வாய்ப்பை நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த கொடுக்கறது எப்போ அப்படின்னா, நாம் அமைதியாக இருந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்களுக்கு நம்ம உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம காட்டினாலே அவங்க தானே வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு அப்படி பண்ணிடக்கூடாது, நம்ம அப்படி செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக இறங்கி வருவாங்க. அப்போ இந்த உலகத்தில் வந்து நம்ம வாழ்கிற காலத்தில் நம்மளை சுற்றி நிறைய மனிதர்கள் இருக்கும்போது ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். ஏன்னா அந்த மகிழ்ச்சியும் மன நிறைவும் நம்ம கூட அன்பாகவும் ஆதரவாகவும் அதே நேரத்தில் உற்சாகப்படுத்துறதுக்கும் தட்டி கொடுப்பதற்கும் தட்டி கேட்பதற்கும் நிறைய பேர் இருக்கும்போது நம்ம எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம், எதை பார்த்தும் பயப்பட மாட்டோம், எதுக்காகவும் வந்து நம்ம வந்து யோசிக்க மாட்டோம். ஒரு பாதுகாப்பு நமக்குள்ளே இருக்குது, நம்ம சுற்றி இருக்குது அப்படின்னாலே ஒரு நிறைவு ஏற்படுது இல்லையா? இப்போ கோயிலுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நிறைவான ஒரு எனர்ஜி இருக்குது, எதுவுமே நடக்காதுன்றது ஆழமாக நம்ம மனதில் பதிந்திருக்கு. அதே மாதிரி தான் நாம் வசிக்கும் இடமாக இருந்தாலும் சரி, வாழும் இடமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையுமே நல்ல நமக்கு இணக்கமான நம்ம புரிஞ்சுக்கிட்ட மனிதர்கள் அதிகமாக இருக்கும்போது வாழ்க்கையே ஒரு சொர்க்கமாக இருக்கும். அதனால் நாம் நிறைய விஷயங்களில் இந்த உரையாடல்கள் தொடர்ந்து கேட்டே இருப்போம். சந்திக்கலாம். நன்றி.